ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு ஜென்ரல் நாலேஜ் இது என்றைக்கும் மாறாது. TNPSC படித்தாலும் சரி, எந்த எக்ஸாம் படித்தாலும் நம்ம வந்து இதை இந்த மாதிரி டிசைன் ஜென்ரல் நாலேஜ் நியூஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தை சேர்ந்த மூணாவது நபர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குடியரசு துணைத் தலைவர் தமிழ் குடியரசு துணைத் தலைவராகவும் தமிழகத்தை சேர்ந்த மூணாவது நபர் என்ற பெருமையை பெறுகிறார் சிபி ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? சிபி ராதாகிருஷ்ணன் தான் குடியரசு துணைத் தலைவர் பதவியில் வந்து அவரோட எலெக்ஷன் வந்து ஜெயிச்சிருக்காரு. இவரை பற்றி ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் சொல்லிடுறேன் விரிவாக்கமாக. என்னென்னா, இவர் வந்து பிஜேபி கட்சியில் இருந்தவர். ஓகேங்களா? பிஜேபியில் தமிழ்நாட்டில் ஒரு பொறுப்பில் இருந்தவர். அதுக்கப்புறம் பிஜேபி கட்சியிலேருந்து மகாராஷ்டிரா, ஹரியானா ஒரு மூணு நாலு ஸ்டேட்டுக்கு வந்து ஆளுநராக மாறி மாறி இருந்திருக்காரு. ஓகேங்களா? இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ம பிஜேபி கட்சி சார்பாக ஆளுநராக மகாராஷ்டிரா, ஹரியானா அந்த மாதிரி மூணு ஸ்டேட்டில் மாறி மாறி இருந்திருக்காரு. ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக குடியரசு துணைத் தலைவர் வந்து பதவி வந்து ஏன்னா ஜெகதீஷ் தக்கர் அவர் தான் இருந்தார். ரீசெண்டாக அவர் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணோடனே கண்டிப்பாக எலெக்ஷன் வைக்கணும். எலெக்ஷன் வச்சு மறைமுக எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? அதில் தேர்ந்தெடுக்கும் இருக்கும் ஒரு சமயத்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ரொம்ப வருஷமாக நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க வந்து யாருமே இல்லை. அப்துல் கலாம் அடுத்தது யாருமே அந்த ஒரு போஸ்டிங் குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவரோ போஸ்டிங் இல்லை. அதுக்கப்புறம் பிஜேபி கட்சி சார்பாக தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காங்கிரஸ் அவங்க காங்கிரஸ் கட்சி சார்பாக இந்தியா கூட்டணி சார்பாக பெங்களூர் பெங்களூரில் இருக்கிற ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. நேற்று வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. ஓட்டெண்ணிக்கை நடந்து வெற்றி ஆகிருக்காரு. நம்ம தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஜெயிச்சிருக்காரு. நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸ் தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாராக இருந்திருக்காங்கன்னா, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஆர் வெங்கட்ராமன், அவரை அவர் தொடர்ந்து சிபி ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. ரொம்ப பெருமையான ஒரு நியூஸ் தான். கண்டிப்பாக நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இது என்றைக்கும் மாறாது. நீங்கள் முடிஞ்ச குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் லிஸ்ட்டு வந்து ஆர்டராக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்கு இருந்தாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவர் வந்து பதினஞ்சாவது குடியரசு துணை குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? மறந்துடாதீங்க, பதினஞ்சாவது துணை குடியரசுத் தலைவர். வீடியோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.